திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா. உறைய வைத்த திருவூறல். கண்ணனின் பிரதிமைக்கு திருவூறல் உற்சவம் நிகழ்த்திய பொழுது தெப்பம் கொள்ளிடத்தில் மூழ்கி வீரநாராயணி இறந்து போனாள். சோழ நாட்டிலிருந்து வந்த செய்தியை கேட்டு முனைப்பாடி மன்னன் ராமதேவன் நிலைகுலைந்து போனான். முனைப்பாடு நாடே அதிர்ச்சிக்கு உள்ளாகியது. அண்ணா, இந்த பின்னணியில் ஏதோ சதிவேலை நடக்கிறது. சிறிது நாட்களாக வீரநாராயணிக்கும் கண்டராதித்தனுக்கும் மன ஒற்றுமை இல்லை என்பது நாடறிந்த ஒன்று. திடீரென்று திருவூறல் உற்சவத்தின் பொழுது தெப்பம் மூழ்கிவிட்டதாக கூறி அவளது கதையை முடித்து விட்டார்கள். வீரநாராயணியின் மரணத்திற்கு கூறப்படும் காரணங்கள் நம்பும்படியாக இல்லை. ரவிதேஜன் குரலில் சினம் கொப்பளித்தது. சோழர்களிடம் நமது நம்பிக்கையின்மை தெரிவித்து விசாரணை கோரலாமா? ராமதேவனின் குரல் நடுங்கியது. சோழர்களது விசாரணை பற்றி நாம் அறியவில்லையா? கண்டராதித்யனுக்கு வீரநாராயணின் வைணவ கோட்பாடுகள் பிடிக்கவில்லை. பலமுறை இருவரிடையே பிணக்குகள் தோன்றின. எனவேதான் தான் விரும்பாத மனையாளை கொள்ளிடத்தில் தள்ளிவிட்டான். ஆவேசத்துடன் கூறினான் ரவிதேஜன். அருகில் இருந்த பேட்ராயர் சுவாமியை எரித்து விடுவதை போல் பார்த்தான். சுவாமி, கண்டராதித்யன் முடி சூடுவான். அவன் அருகில் நீ பட்டத்து அரசியாய் அமருவாய் என்று கூறித்தான் கண்டனை மணக்க மாட்டேன் என்றவளை சம்மதிக்க வைத்தீர். இப்போது என்ன சொல்லுகின்றீர்? ரவிதேஜன் உக்கிரத்துடன் வார்த்தைகளை உமிழ பேட்ராயர் தலை கவிழ்ந்து நின்றிருந்தார். இப்போது என்ன செய்வது? ராமதேவன் கலக்கத்துடன் கேட்டான். அண்ணா, குந்தள தேசத்துடன் மன உறவு ஏற்படுத்தி கொண்டு விட்டதால் நாம் மீண்டும் அவர்களுக்கு தேவையில்லாதவர்களாக போய்விட்டோம். முந்தைய குந்தள அரசன் இந்திரன் பராந்தகனை வீழ்த்தி கன்னரதேவனை சோழ அரியணையில் அமர்த்துவேன் என்று சபதம் செய்திருந்ததால் நம்மை அவனிடமிருந்து பிரிக்க வேண்டி வீரநாராயணியை கண்டனுக்கு மணம் முடித்தனர். இப்பொழுது குந்தள மன்னன் கோவிந்தனே அவர்களுக்கு மாப்பிள்ளையாகிவிட்டான். எனவேதான் வீரநாராயணியை பலி கொடுத்து விட்டனர். அவளை முன்னிட்டு நாம் அவர்கள் மீது போர் தொடுத்தால் நம்மை கைப்பற்றி விழுங்கிவிடலாம் என்று சோழநாடு கணக்கு போடுகிறது. ரவிதேஜன் கூற ராமதேவன் அதிர்ந்து விட்டான். அப்படியென்றால் குந்தளத்தின் நிலை தற்பொழுது என்னவாக இருக்கும்? குந்தளமும் சோழமும் தோளினை உரச துவங்கிவிட்டதால் நாம் தனித்து விடப்பட்டிருக்கிறோம். அதனால் கலங்க தேவையில்லை. காலம் நம் பக்கம்தான் உள்ளது. கோவிந்தனின் ஆட்சியை எதிர்த்து மக்கள் புரட்சி செய்து வருகின்றனர். இந்திரனின் தம்பி கிருஷ்ணதேவனுக்கும் அவனது மகன் சிறிய அமோகவர்ஷனுக்கும் ஆதரவு பெருகி வருகிறது. கோவிந்தனை அரியணையில் இருக்கும் வரை அவன் மனைவி வீரமாதேவி சொற்படிதான் நடப்பான். சோழர்களை நம்பி அவன் ஆட்சி செய்து வருகின்றான். கிருஷ்ணதேவன் குந்தள மன்னரை பதவியேற்றால் நம் முனைப்பாடிக்கு நல்லது. எனவே நாம் கிருஷ்ணதேவனையும் அவன் மகன் அமோகவர்ஷனையும் ஆதரிப்போம். ரவிதேஜன் கூற அவனை சோகத்துடன் பார்த்தான் ராமதேவன். ரவிதேஜா, தவமிருந்து இன்று என் செல்வத்தினை நான் இழந்து விட்டேன். என் மனம் இருக்கும் நிலையில் இனி நான் ராஜாங்க விஷயங்களில் முன்போல் ஈடுபட முடியும் என்று தோன்றவில்லை. நடைப்பிணமாக ஆகிவிட்ட நிலையில் இனி நீதான் பொறுப்புகளை ஏற்க வேண்டும். கண்ணீரை உகுத்தபடி ராமதேவன் கூற, அதே நேரம் அவர்களது சிற்றப்பன் மகனும் முனைப்பாடி ஒற்றற்படை தலைவனுமான திரிவிக்கிரமன் விரைவாக வந்தான். அண்ணா, இப்பொழுதுதான் தகவல் வந்தது. மழவராயர் மகள் செம்பியன் மாதேவியும் கண்டராதித்யனும் பழையாறை கோவிலில் சந்தித்து அளவலாவிக் கொண்டிருக்கின்றனர். இருவரும் காதலிக்கின்றனராம். நம் ஒற்றன் செய்தி அனுப்பியுள்ளான். திரிவிக்கிரமன் கூறியதும் ரவிதேஜனின் கண்கள் தீப்பிழம்பாக ஆயின. பார்த்தீர்களா அண்ணா, வீரநாராயணின் நினைவாக திருமால் கோட்டம் ஒன்றை எழுப்பதாக கூறிவிட்டு உடனேயே பழையாறை கோவிலில் தனது புது துணையுடன் சல்லாபிக்க தொடங்கிவிட்டான். வீரநாராயணியின் மரணம் இயற்கையானதல்ல என்பதற்கு இந்த சான்று ஒன்று போதும். அவர்களை விதி சும்மா விடாது. கண்டராதித்தன் வீரநாராயணின் ஆன்மாவிற்கு பதில் கூறியே ஆக வேண்டும். என் ஆருயிர் வீரநாராயணிக்கு நான் நீதி வழங்குவேன். அவளை கொன்றவனுக்கு என் கையால் தான் மரணம். ரவிதேஜன் சபதம் செய்து கொண்டிருந்த அதே வேளையில் பழையாறை ஆலயத்தில் சோமேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தத்தை திருநீர் கலந்த தீர்த்தத்தில் கரைத்து அருந்திக் கொண்டிருந்த கண்டராதித்யனுக்கு புரை ஏறியது. அவனது சிரசில் வாஞ்சையுடன் தட்டி கொடுத்தாள் கண்டனது வருங்கால இரண்டாம் மனைவியான செம்பியன் மாதேவி. அரிய பொக்கிஷம். அனுபமா தன் மகள் பூதிமாதேவியுடன் ராஜாதித்யனின் மாளிகைக்குள் பிரவேசித்தாள். ராஜாதித்யனுடன் உரையாடி கொண்டிருந்த வெள்ளங்குமரன் அனுபமா வருவதைக் கண்டதும் எழுந்து நின்று அவள் பக்கமாக பணிந்துவிட்டு அங்கிருந்து வெளியேறிவிட்டான். அடடே, என் மருமகள் பூதி வந்திருக்கிறாளா என்று உற்சாகத்துடன் எழுந்து வந்த ராஜாதித்யன் அவளை தூக்கி தன் தோளில் அமர வைத்து இருமுறை சுற்றினான். அண்ணா, எப்படி இருக்கிறாய் நீ? கொடும்பாளூரிலிருந்து நேற்று தான் வந்தேன். தந்தையை இப்போதுதான் சந்தித்து விட்டு நேராக உன்னிடம் வருகிறேன், அனுபமா கூறினாள். தந்தையாரை கண்டுவிட்டு வருகிறாயா? அப்படி என்றால் பிரச்சனைதான். சாளுக்கிய இளவரசியை நான் மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என்னை வலியுறுத்தும்படி உன்னிடம் கூறியிருப்பாரே. தன் தோளில் அமர்ந்திருந்த பூதியை ராஜாதித்யன் இறக்கிவிட அவள் ஓடோடி சென்று சாளரத்தின் அருகே எங்கும் அங்குமாக தாவிக் கொண்டிருந்த புறா கூட்டத்தைக் கண்டு கையை கொட்டி ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தாள். அண்ணா, தந்தை உனக்கு நன்மையைத்தான் கூறுகிறார். நான் தந்தையை சந்தித்த பின்னர் கூட உனக்கு ஆதரவான மனநிலையில்தான் இருந்தேன். ஆனால் நம் அரண்மனை வசந்த குடிலில் தங்கியிருக்கும் சாளுக்கிய இளவரசி குந்தவையை சந்தித்த பிறகு எனக்குள் ஒரு மாற்றம். சோழ அரியணையில் அமர தகுதிய அரிய பொக்கிஷம் அவள். நல்ல பண்புகளின் உறைவிடமாக காணப்படுகிறாள். முகத்தில் மறையாத கதிரவனாக ஒரு மந்தகாச புன்னகை மின்னலிடுகிறது. என்னை முதல் முறையாகத்தானே காண்கிறாள். இருப்பினும் வரவேண்டும் அனுபமா என்று பாய்ந்து வந்து என்னை அணைத்து கொண்டாள். அதோ பூதியின் கழுத்தில் ஒளிவிடும் நீல ரத்தின மாலையை பார். அது மிகவும் அபூர்வமான வகை ரத்தினங்கள். தனது கழுத்தில் இருந்த மாலையை கழற்றி பூதிக்கு அணிவித்து விட்டாள் ராஜாதித்யா. சோழ நாட்டின் விண்ணகரங்கள் பற்றியும் ஈசனின் ஆலயங்களை பற்றியும் கேட்டறிந்தாள். பழையாறையின் ஆலயத்தில் அன்றாடம் தீபமேற்றி வழிபடுகிறாள். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை பற்றி அறிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறாள். உனக்கு பிடித்த உணவுகளை பற்றி கேட்கிறாள். என்னை மிகவும் கவர்ந்து விட்டாள் குந்தவை. என்னை மட்டுமா, பழையாறை அரண்மனையில் எங்கும் அவளை பற்றித்தான் பேச்சு. என்னை கேட்டால் நந்தி குலவல்லி மற்றும் குந்தவை இருவருமே உன் மணவாட்டியாக இருக்கட்டுமே.
முன்னவளை உன் இதயம் கவர்ந்த ராணியாகவும் பின்னவளை அரியணையில் அமரும் ராணியாகவும் இருத்துவிடேன் அனுபமா கூற அவளை அதிசயத்துடன் நோக்கினான். அனுபமா, மற்றவர்கள் குந்தவை பற்றி உயர்வாக பேசும்பொழுது அவர்கள் மிகைப்படுத்தி கூறுவதாகத்தான் நினைக்க தோன்றியது. ஆனால் நீயே அவளை பற்றி சிறப்பாக பேசும் பொழுது எனக்கு வியப்பாகத்தான் உள்ளது. உனக்கு ஒரு தகவலை கூற வேண்டும். இப்பொழுதுதான் வெள்ளங்குமரன் இங்கு வந்து என்னுடன் பேசி கொண்டிருந்தான் என்ற ராஜாதித்யன் அவன் பெயரை உச்சரித்ததும் அனுபமாவின் முகத்தில் மாற்றங்கள் தோன்றுகின்றனவா என்று ஓரக்கண்ணால் கவனித்தான். அவளோ முகத்தை பூதியின் பக்கமாக திருப்பி பார்த்து, பூதி, சாளரத்தின் வழியாக எட்டி பார்க்காதே, விழுந்துவிடப் போகிறாய் என்று கூறிவிட்டு ராஜாதித்யன் பக்கமாக திரும்பி, ம், மேலே சொல் என்று அண்ணனை நோக்கினாள். நந்தி குலவல்லி தன் தந்தை வெள்ளங்குமரனிடம் மூலமாக செல்லி அனுப்பிவிட்டாள். நான் அவசியம் குந்தவையை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமாம். அவளை மணப்பதால் நான் அவளுக்கு துரோகம் இழைப்பதாக அவள் நினைக்கவில்லை என்று தன் தந்தையிடம் சொல்லி அனுப்பியிருக்கிறாள். இதை கூறுவதற்குத்தான் வெள்ளங்குமரன் வந்திருந்தான். சரியாக நீயும் அதே கருத்துடன் வந்திருக்கிறாய் ராஜாதித்யன் கூறினான். அனுபமாவின் முகம் மலர்ந்தது. நீ கொடுத்து வைத்தவன் அண்ணா, நல்ல குணவதிகளே உனக்கு மனைவிகளாக வாய்க்கின்றனர் அனுபமா கூற ராஜாதித்யன் வாய்விட்டு சிரித்தான். ஏன் கொடும்பாளூராருக்கு நல்ல குணவதியான மனைவி வாய்க்கவில்லை என்று கருதுகிறாரா என்ன? போங்கள் அண்ணா, வைக்கப்படும் கலயங்கள் தூய்மையாக இருந்தால் நீரும் தூய்மையாகத்தானே இருக்கும். மணம் செய்து கொள்ளும் கணவன்மார்கள் உத்தமர்களாக இருந்தால் அந்த நற்குணங்களின் தாக்கம் மனைவிமாரிடமும் பிரதிபலிக்கும் என்றாள் அனுபமா. இது யாரையோ குறிப்பிட்டு தாக்குவது போல் உள்ளதே. குந்தள நாட்டு அரச தம்பதியை பற்றி நீ கூறுவது போல் உள்ளதே. ராஜாதித்யன் அனுபமாவை சீண்டினான். ஐயோ அண்ணா, மறந்து கூட அப்படி சொல்லாதே. ஏற்கனவே வீரமாதேவி என்னுடன் தொடர்பு கொள்வதை நிறுத்திவிட்டாள். நீ இப்படி கூறுவதை அறிந்தால் நம்மை தலையே முழுகிவிடுவாள் பதைபதைத்தாள் அனுபமா. ராஜாதித்யன் வெறுப்புடன் அவளை நோக்கினாள். அவள் நம்மை தலைமுழுகுவது இருக்கட்டும், நானே அவளை தலைமுழுகி விடலாமா என்று இருக்கிறேன். குந்தள நாட்டில் அவர்கள் அரங்கேற்றி வரும் அவலங்களைப் பற்றி நீ அறிந்திருப்பாய் என நினைக்கின்றேன். காமக்கோட்டம் ஒன்றை எழுப்பி அன்றாடம் மதனோத்சவம் என்கின்ற பெயரில் பால்கேணியில் கிரீடை புரிகிறானாம். குலப்பெண்களை காமன் ஆலயத்திற்குள் சிறை வைக்கின்றானாம். என்ன கேவலம்! என்ன செய்வதன்னா? அவளது நிற்ப நிர்பந்தம் அப்படி. கணவன் சுட்டி காட்டும் திசையில் செல்வதில் தானே மனைவியின் பெருமை அடங்கியுள்ளது. நானும் கூட கேள்விப்பட்டேன் அண்ணா. என் கணவர் கூறியதை கேட்டதும் வீரமாதேவிக்காக நான் கவலைப்படுகின்றேன் அனுபமா வேதனையுடன் கூறினாள். என்ன சொன்னார் உன் கணவர்? புருவத்தை உயர்த்தினான் ராஜாதித்தன். கோவிந்தனது அக்கிரமங்களால் குந்தள மக்கள் கொதித்து போய் உள்ளனர். அங்கங்கே ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் புரட்சிகளும் வெடிக்கின்றனவாமே. கோவிந்தனது சிறிய தகப்பன் கிருஷ்ணதேவனை மன்னனாகவும் அவர் மகன் சிறிய அமோகவர்ஷனை பட்டத்து இளவரசனாகவும் அறிவிக்கப் போகிறார்கள். கோவிந்தனுக்கும் வீரமாதேவிக்கும் மரணத்தை பரிசாக அளிப்பேன் என்று சூளுரைக்கிறான் அமோகவர்ஷன். வீரமாதேவியின் உயிருக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று அச்சமாக இருக்கிறது. அனுபமா கலவரத்துடன் அவனை பார்த்தாள்.
நீதியையும் தர்மத்தையும் மீறி நடந்தால் மரணம்தான் முடிவு அனுபமா. அவளை மறந்து விடுவதுதான் உசிதம். ராஜாதித்யன் கண்டிப்புடன் கூற திகைப்புடன் அவனை பார்த்தாள். அண்ணா, அவளை பத்திரமாக இங்கே அழைத்து வந்து விட முடியாதா? அனுபமா கேட்டாள். முடியாது அனுபமா. அவள் வந்தால் கோவிந்தனையும் இங்கே அழைத்து வருவாள். குந்தளத்தில் அவிழ்த்து விடப்பட்ட லீலைகளை இங்கேயும் தொடருவான். சோழ குலத்திற்கே இழுக்கை தேடித் தருவார்கள் அந்த தம்பதிகள், ராஜாதித்யன் கூறினான். புறாக்களுடன் விளையாடி அழைத்துவிட்ட பூதி மீண்டும் தாயிடம் ஓடிவர ராஜாதித்யன் அனுபமாவின் உரையாடல் திசை மாறியது. அண்ணா, நீ ஒரு முறை குந்தவையை சந்தித்து விடு. பாவம், புதிய நாட்டில் அந்நியர்களுக்கிடையே காலத்தை கழிக்க வேண்டிய கட்டாயம். நீ அவளை ஏற்றுக்கொள்வாயா மாட்டாயா என்கின்ற குழப்பம் வேறு அவளை திணற அடிக்கிறது. எதிர்காலத்தை எண்ணி சஞ்சலத்துடன் காணப்படுகிறாள். நீ அவளை சந்தித்து பேசினால் அவளுக்கு நம்பிக்கை தோன்றும், அனுபமா கூற ராஜாதித்யன் யோசித்தான். சரி, இன்று மாலையே அவளை சந்திக்கிறேன். நீ என்னுடன் வந்து அவளை அறிமுகப்படுத்திவிடு என்று அவன் கூற அனுபமா உற்சாகத்துடன் தலையாட்டினாள். அறையின் வாசல் வரை சென்றவள் ஏதோ நினைவில் தோன்ற மீண்டும் அண்ணனை நெருங்கி வந்தாள். அண்ணா, இன்னும் ஒரு விஷயம். என் கொழுந்தியாள் பூதி ஆதித்ய பிடாரியை நம் அரிஞ்சயனுக்கு மணம் செய்விக்க வேண்டும் என்று என் கணவருக்கு விருப்பம். அவளும் அவனை விரும்புகிறாள். நீ என்ன சொல்லுகிறாய்? அனுபமா ஆவலுடன் தன் அண்ணனின் முகத்தை நோக்கினாள். ராஜாதித்யன் அதிர்ந்தான். ஏன், கோவிந்தனை பற்றிய தகவல்களை அறிந்துள்ள உன் கணவரால் அரிஞ்சயனை பற்றி தகவல்களை திரட்ட முடியவில்லையா என்ன? இப்போது புதிதாக அரிஞ்சயனுக்கு ஒரு பட்டம் கிடைத்துள்ளதே, அதை நீயும் உன் கணவரும் அறிந்திருக்கவில்லையா? குதர்க்கமாகவே கேட்டான் ராஜாதித்யன். என்ன பட்டம் அண்ணா? அனுபமா வியந்தாள். சோழ நாட்டின் கோவிந்தன் என்று நம் அரிஞ்சயனை மக்கள் அழைக்கின்றனர். தன் இன்றியமையாத குணங்களை மைத்துனன் அரிஞ்சயனுக்கும் அறிமுகப்படுத்தி விட்டான் கோவிந்தன். பூதி, ஆதித்த பிடாரியை ஏன் அவனிடம் மாட்டி விடுகிறாய்? ராஜாதித்யன் கேட்க அனுபமா திகைப்புடன் அவனை பார்த்தாள். நந்தவனத்தின் வசந்த மண்டபம். இவள்தான் குந்தவை, சாளுக்கிய மன்னனின் மகள் இளவரசி குந்தவை. அனுபமா அறிமுகம் செய்ய ராஜாதித்யன் அவளை நோக்கி தலையசைத்தான். வீமன் மகளே வருக. குந்தவையின் முகம் சிவக்க தலை குனிந்தாள். என் பணி இத்துடன் நிறைவடைந்தது. வா பூதி, நாம் போகலாம். அனுபமா தன் மகளை அழைத்தாள். முடியாது, சாரி, நான் மாமனுடன் தான் இருப்பேன், அடம் பிடித்தாள் பூதி. அவளை அனுபமா வலுக்கட்டாயமாக இழுக்க பூதி ராஜாதித்யனின் வேட்டியை பற்றி கொண்டாள். அவளை தன் கைகளில் வாரி எடுத்தாள் குந்தவை. பூதி, யாருடன் இருப்பது என்று உன் மாமனே முடிவு செய்யவில்லை. முதலில் அவர் முடிவு செய்யட்டும், பிறகு நீ அவருடன் இருக்கலாம் என்றபடி அவளை அனுபமாவின் கைகளில் ஒப்படைத்தாள். கலகலவென்று நகைத்தபடி அனுபமா பூதியுடன் புறப்பட்டு சென்று விட்டாள். ராஜாதித்யனுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. எனினும் அதை அடக்கியபடியே அவள் கண்களுக்குள் உறுத்து நோக்கினான். இது நகைச்சுவை உணர்வா அல்லது சாளுக்கிய ரத்தத்தில் சாடும் குணம் உள்ளதா? ராஜாதித்யன் கேட்டான். சோழத்தின் செல்வன்மைக்கு முன்பாக சாளுக்கியம் நிற்க முடியுமா?
நகைச்சுவைக்காகவோ தங்களை சாடுவதற்காகவோ நான் அவ்வாறு பேசவில்லை. மனதால் ஏற்ற காதலிக்கு துரோகம் இழைக்க மாட்டேன் என்று உறுதியுடன் நிற்கும் தங்களை அரச குடும்ப ஆடவர்களின் இடையே வித்தியாசமானவராகத்தான் காண்கின்றேன். உங்கள் மீதுள்ள மதிப்பாலும் தங்கள் நிலையைக் கண்ட பரிதாபம் மேலிட்டும்தான் அப்படி கூறினேன். தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். குந்தவை சொல்ல ராஜாதித்யனின் மனம் கனிந்தது. உண்மைதான் குந்தவை, நந்திகுலவல்லி என் காதலை வேண்டி நிற்கவில்லை. நான் தான் உண்ட வீட்டிற்கே ரெண்டகம் நினைத்து விட்டேன். என்னை நம்பி தன் மாளிகையில் தங்குவதற்கு வெள்ளங்குமரன் என்னை அனுமதித்தார். நான் நந்திகுலவல்லியுடன் உறவு கொண்டு விட்டேன். என் துரோகத்தால் வெள்ளங்குமரனின் நட்பையும் நல்லுணர்வையும் இழந்து விடுவோனோ என்று அச்சம் கொண்டேன். ஆனால் அவன் ஏன் இப்படி செய்தாய் என்று ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. நான் செய்த தவறுக்கு தண்டனையாகத்தான் நான் திருமணம் செய்து கொள்ளாமலேயே தவிர்த்தேன். அதனால்தான் சாளுக்கியம் வராமல் தவிர்த்து விட்டேன். ராஜாதித்யன் விளக்கினான். இளவரசி, எனக்கு சமாதானங்கள் தேவையில்லை. நான் சோழ நாட்டின் மருமகள் என்கின்ற நிலையில் எந்தவித மாற்றமும் இல்லை. நந்திகுலவல்லியை இங்கே அழைத்து வாருங்கள். நாங்கள் இருவரும் ஒற்றுமையாக தங்களுக்கு பணிவிடை செய்கிறோம். அவளையும் முறைப்படியாக மணந்து கொள்ளுங்கள். இதில் பிரச்சனை என்ன தங்களுக்கு? அக்கா நந்திகுலவல்லி மனம் புண்படாதபடி நான் நடந்து கொள்வேன். குந்தவை கூற ராஜாதித்யன் மலைத்து போனான். அனுபமா கூறியது உண்மைதான். சளுக்கிய இளவரசி குணரத்னமாகத்தான் இருக்கின்றாள். இவளை மனைவியாக அடைய பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ராஜாதித்யன் குந்தவையை மதிப்புடன் பார்த்தான். நல்லது குந்தவை, உன் மனதை திறந்து உரையாடியதற்கு நன்றி. நானும் உனக்கு ஒரு உறுதியை தருகிறேன். வீரபாண்டியனை கட்டி இழுத்து வந்து என் தந்தையின் காலடியில் கிடத்துவதாக சபதம் செய்திருக்கிறேன். அந்த சபதம் நிறைவேறியவுடன் உன்னை மணக்கின்றேன். வெள்ளங்குமரன் மகனையும் முறைப்படி மணக்கின்றேன். அதுவரை காத்திருப்பாய் அல்லவா? ராஜாதித்யன் கேட்டான். பாண்டியனை கட்டி இழுத்து வர நான் கயிறு தருகின்றேன். நீங்கள் எனக்கு மங்கள நான் கயிற்றை தயார் செய்யுங்கள். குந்தவை கூற ராஜாதித்யன் உண்மையிலேயே பிரமித்து நின்றான். ஒரு பெண்ணால் இவ்வளவு உறுதியாக கருத்துக்களை கூற முடியுமா என்ன? ராஜாதித்யனும் குந்தவையும் சந்தித்து பேசிய விவரம் அனுபமாவின் மூலமாக தெரியவர பராந்தகன் களிப்படைந்தான். மோகம் அமோகம். செஞ்சிமலை காடு அடிமலையாரத்தில் நரசிங்க பெருமான் ஆலயத்தில் பின்புறமாக தன் ரகசிய முகாமை அமர்த்திருந்தனர் கிருஷ்ணதேவரும் அவரது மகன் அமோகவர்ஷனும். அண்ணன் இந்திரன் குந்தள நாட்டின் மன்னனாக இருந்தவரை அனைவருமே ஒரே குடும்பமாக அரண்மனையில் தான் வசித்தனர். இந்திரனின் மகன் அமோகவர்ஷன் அரசனாக அரியணையில் அமர்ந்ததும் அவன் மர்மமான முறையில் மரணமடைந்ததும் விசாரணை தேவை என்று இவர்கள் இருவரும் கேட்க கோவிந்தனுக்கு அவர்கள் விரோதிகளாகிவிட்டனர். இந்திரனின் மீதும் அமோகவர்ஷனின் மீதும் அன்பும் பாசமும் கொண்டிருந்த கிருஷ்ணதேவனால் கோவிந்தனின் சதியை ஜீரணிக்க முடியவில்லை. விளைவு, தன் எதிர்ப்பினை காட்டத் துவங்க அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தான் கோவிந்தன். ஆனால் இதை யூகித்த அவர்கள் இருவரும் மான்யகேதுவிலிருந்து தப்பி ஓடி செஞ்சுமலை காடுகளில் வசித்து வந்தனர். அங்கு இருந்தபடியே கோவிந்தனுக்கு எதிராக மக்கள் சக்தியை திரட்டி புரட்சியை தோற்றுவிக்க திட்டமிட்டனர். சிறிய அமோகவர்ஷன் என்று குந்தள மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட கிருஷ்ணதேவனின் மகன் மிகவும் துடிப்பானவன். உருவத்தில் சற்று கோவிந்தனின் கம்பீரத்தை கொண்டிருந்தாலும் மூத்த அமோகவர்ஷனைப் போல் சுத்த வீரன். அதோடு அரசியல் சாணக்கியத்தனமும் கொண்டிருந்தவன். செஞ்சுக்காட்டில் இருந்தபடியே மக்களிடம் தன் செல்வாக்கினை பெருக்கி வந்தான். கோவிந்தனின் காம களியாட்டங்களால் வெறுப்புற்றிருந்த மக்கள் சிறிய அமோகவர்ஷனை தங்களது நம்பிக்கையின் நட்சத்திரமாகவே பார்க்க துவங்கினர். கிருஷ்ணதேவன் உறங்குவதற்காக தன் கூடாரத்திற்குள் சென்று விட்டான். அவனது கூடாரத்தின் வாயிலில் காவலாளிகளை நிறுத்திவிட்டு தன் கூடாரத்தை நோக்கி நடந்தான் சிறிய அமோகவர்ஷன். உள்ளே சென்று தன் மஞ்சத்தில் சரிந்தான். சரியாக நடுநிசி வேளையில் வெளியே ஆரவாரம் கேட்டது. யாரோ ஓடும் சத்தமும் பிறகு வீலென்று ஒரு பெண்ணின் அலறலும் கேட்டன. வெளியே என்ன நடக்கிறது என்பதை அறிவதற்காக எழ முற்பட்டான் அமோகவர்ஷன். அப்பொழுது நான்கைந்து காவலர்கள் கூடத்திற்குள் நுழைந்தனர். அவர்களுக்கு மத்தியில் கையில் பிணைக்கப்பட்ட நிலையில் ஒரு யுவதியும் மருண்ட விழிகளுடன் சுற்றுமுற்றும் பார்த்தபடியே வந்தாள். அமோகவர்ஷனை ஏறிட்டு நோக்கியவள் அச்சத்துடன் நிலத்தை நோக்கி குனிந்தாள். யார் இவள்? வியப்புடன் அவளை ஏற இறங்க நோக்கினான். அதைத்தான் கேட்டோம், பதில் கூற மறுக்கிறாள், காவலர் தலைவன் கூறினான். பெண்ணே, நீ யார்? அமோகவர்ஷன் அவளை பார்த்து கேட்டான். அவனையும் அறியாமல் அவனது கண்கள் அவள் பேரழகை வியப்புடன் ரசிக்கத் தொடங்கின. காட்டிலே வசிக்கும் அவன் வெகு தினங்களுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு பேரழகியை காண்கின்றான். ஐயா, நான் குந்தளை நாட்டைச் சேர்ந்தவள். எனக்கு தாய் கிடையாது. என் பாட்டனும் பாட்டியும் கல்யாண சாளுக்கியத்தில் வசிக்கின்றனர். என் சிற்றன்னை என்னை மதனப்பள்ளிக்கு அடிமையாக அனுப்ப முற்பட்டாள். மானத்துடன் வாழ நினைத்த நான் என் பாட்டன் ஊருக்கு செல்லும் எண்ணத்துடன் மணிப்புரக வனத்திற்குள் நுழைந்தேன். ஆனால் வழி தவறி இங்கே வந்த உங்கள் காவலர்களிடம் சிக்கிக் கொண்டு விட்டேன். வருத்தத்துடன் பேசினாலும் அவள் கண்கள் மட்டும் அமோகவர்ஷனை சுற்றி வலை பின்னத் தொடங்கின. உன் பெயர் என்ன? அமோகவர்ஷன் அவள் முகத்தை நோக்கினான். சந்திரவதனா. தேனொழுகும் குரலில் கண்களை சிமிட்டபடியே அவள் கூற அதில் கிறங்கி போன அமோகவர்ஷன் காவலர்களை நோக்கி திரும்பினான். முதலில் அந்த பெண்ணின் கட்டுகளை அவிழ்த்து விட்டு விடுங்கள், அமோகவர்ஷன் கட்டளையிட்டான். காவலர் தலைவன் சந்திரவதனாவின் கட்டுகளை அவிழ்க்க தன் கைகளை ஊதி தேய்த்தபடியே அவனை நன்றியுடன் பார்த்தாள் அவள். ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுள்ளாய் பெண்ணே. செஞ்சுமலை காடுகளில் வேங்கைகள் அதிகம். நீ எப்படி தனியாக பயணிப்பாய்? அமோகவர்ஷன் கேட்டான். சந்திரவதனாவின் முகம் சோபை இழந்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. திக்கின்றி அலைகின்றேன். என்னை இன்றிரவு இங்கே தனிமை அனுமதி கொடுங்கள். என்னை என் பாட்டன் இல்லத்தில் எப்படியாவது சேர்த்து விடுங்கள். கண்களில் நீர் தரும்ப இறைஞ்சினாள் சந்திரவதனா. இது போதாதா கல்மனதை கரைய வைக்க? சந்திரவதனாவின் கெஞ்சல் அமோகவர்ஷனை உலுக்கிவிட்டது.
சந்திரவதனா, நீ இங்கேயே தங்கலாம். அவளை நம் கூடாரம் ஒன்றில் தங்க வையுங்கள். காவலர்களிடம் கட்டளையிட்டான் அமோகன். நன்றி ஐயா. தாங்கள் யார் என்பதை நான் அறியலாமா? எந்த கோவிந்தனுக்கு பயந்து நீ குந்தளை நாட்டை விட்டு ஓடி வந்தாயோ அந்த கோவிந்தனது சிற்றப்பா மகன் அமோகவர்ஷன் நான். புன்முறுவலுடன் அவன் கூற கலவரப்பட்டவளைப் போன்று அவனை நோக்கினாள் சந்திரவதனா. ஐயோ, கடைசியில் உங்களிடமே வந்து சிக்கிக் கொண்டானா? என்னை விட்டுவிடுங்கள் இளவரசி. நான் அமைதியாக வாழ விரும்புவள். மதனப்பள்ளியில் தாசியாக வாழ்வதை விட நான் உயிரையும் விட தயார். கண்களில் போலி கண்ணீருடன் அமோகனின் கால்களில் விழுந்தாள். அவன் மலைத்து போனான். கோவிந்தனின் அன்பான பார்வைக்காக ஏங்கும் குந்தள பெண்களிடையே மானத்தை பெரிதாக நினைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பெண்ணும் இருக்கின்றாளா? குனிந்து அவளது தோள்களை பற்றி எழச் செய்தான் அமோகன். சந்திரவதனா, நீ அச்சைப்பட தேவையில்லை. உன் மானத்திற்கு மட்டுமல்ல, கோவிந்தனின் காட்டுமிராண்டி ஆட்சியால் அவதி கொண்டிருக்கும் அத்தனை குந்தள பெண்களின் மானங்களும் காக்கப்படும். குந்தள நாட்டை காப்பாற்ற நாங்கள் போராடி வருகிறோம். இங்கே உனக்கு எந்த விதமான கெடுதியும் நேராது. நிம்மதியாகச் சென்று உறங்கு. அமோகன் கூற சந்திரவதனா மெல்லிய புன்னகையை சிந்தி தன் இதழ்களை சுழித்து அமோகனை படபடக்கும் கண்களால் நோக்கினாள். நன்றி இளவரசே. குந்தள நாட்டை விட தாங்கள் இருக்கும் இந்த கானகத்தில் நான் பாதுகாப்புடன் இருப்பதாக உணர்கிறேன் என்று கூறியவள் காவலர்களுடன் நடக்க அவள் சதங்கை ஒலி அமோகனின் செவிகளில் வெகுநேரம் ஒலித்து கொண்டே இருந்தது. சந்திரவதனாவின் அழகிய முகம் அமோகனின் முன் நிழலாட உறக்கம் அவனை பீடிக்க மறுத்தது. சதா சர்வகாலமும் கோவிந்தனுக்கு எதிராக வீகம் அமைப்பதிலும் போர் பயிற்சி செய்வதுமாக இருந்த அவனுக்கு இதுகாரும் இனிய பக்கத்தை சிந்தித்து பார்க்கக்கூட நேரமில்லை. அவன் தங்கியிருந்த அந்த கரடுமுரடான கானக பாசறையில் திடீரென நந்தவனமாக தோன்றிய சந்திரவதனா அவன் மனதை மிகவும் அலைக்கழித்தாள். கிழக்கில் தோன்றிய கதிரவன் தன் கிரணங்களை நிலத்தில் பரவவிட முயல அதை செஞ்சு கானகத்தின் அடர்ந்த காடுகள் தடுக்க பறவைகளின் கீச்சிடும் ஒலிகள் மட்டுமே பொழுது புலர்ந்ததற்கு ஆதாரமாக திகழ்ந்தன. தன் கூடாரத்தை விட்டு வெளியே வந்த அமோகன் சற்று தொலைவில் ஓடிக்கொண்டிருந்த காட்டாற்றை நோக்கி நடந்தான். தன் உடைவாளை உறையுடன் கழற்றி பாறையின் மீது வைத்தான். மேலாடையை கழற்றிவிட்டு நதியில் பாய்ந்த அமோகவர்ஷன் தன்னை மறந்து நீந்த துவங்கினான். ஆற்றில் பிரதிபலித்த சூரிய கதிரும் நீரின் தெளிவும் அவன் தேகமெங்கும் புத்துணர்ச்சியை பரவச் செய்ய ஆனந்தமாக நீந்தி கொண்டிருந்தான் அமோகன். கண்களை மூடி மல்லாந்து நீந்திய அவன் அப்படியே பின்புறமாக நகர்ந்தான். காட்டாற்றின் வேகம் அவனை இப்படியும் அப்படியுமாக தள்ள போர் பயிற்சியின் போது தேகத்தில் ஏற்பட்ட வலிகளுக்கு அது இதத்தை கொடுக்க அமோகன் தொடர்ந்து நகர்ந்தான். கிரணங்களின் வெண்மையான தன்னுள் வாங்கியபடியே கண்களை மூடி மரக்கட்டை போல் மிதந்தான். தன் தேகத்தில் இயற்கை அன்னை ஏற்படுத்தி இருந்த இதத்தை ரசித்து கொண்டிருந்த வேளையில் திடீரென மிருதுவான ஒரு கை அவனது தலையை பிடித்து தள்ளியது. மற்றொரு கை அவன் இரும்பு தேகத்தை அணைத்து கொண்டது. மந்தாரமலையை வாசுகி நாகம் பிணைத்தது போல் அமோகனின் உடலை கரத்தால் அணைத்து தன் பக்கமாக இழுத்து கொண்டிருந்தாள் சந்திரவதனா. திடுக்கிட்டு கண்விழித்த அமோகன் அவளை கண்டதும் பரபரப்புடன் தன் நிலைக்கு வந்தான். மன்னிக்க வேண்டும் இளவரசே, ஆற்றின் நடுவில் கற்பாறைகள் ஆங்காங்கே கிடக்கின்றன. தங்களது சிரம் அவற்றின் மீது மோதிவிடப் போகின்றதோ என்கின்ற கவலையில் தங்களை தீண்டிவிட்டேன் சந்திரவதனா கூற, அப்போதுதான் ஆற்றில் கிடந்த பாறைகளை கவனித்தான் அமோகன். நீ எப்படி இங்கு வந்தாய்? அவன் வியப்படைந்தான். நான் நீராடி கொண்டிருந்த வேளையில் நீங்கள் மிதந்து வருவதைக் கண்டேன். முதலை என்றே நான் முதலில் நினைத்தேன். பிறகே மிதப்பது முதலை அல்ல, நாட்டின் முதல்வன் என்பதை உணர்ந்தேன். தலைவனின் சிரம் பாறைகளில் மோதிவிடக்கூடாதே என்கின்ற அக்கறையில்தான் நான் உரிமை எடுத்துக்கொண்டேன் என்றவள் சட்டென்று திரும்பி கரையை நோக்கி நீந்தினாள். அப்பொழுதுதான் அவள் நீந்தி கொண்டிருப்பதையே அவன் உணர்ந்தான். அவன் பார்வையிலிருந்து தன் மேனியை மறைக்கவே அவள் விரைவாக நீந்திச் செல்வதை புரிந்து கொண்டான். கரையை அடைந்த சந்திரவதனா மின்னல் வேகத்தில் நீரை விட்டு நீங்கி மரத்தின் பின்பாக ஓடி மறைந்தாள். அந்த சிறிய அவகாசத்தில் அமோகவர்ஷனின் நேத்திரங்கள் கண்ட காட்சி அவனை திக்குமுக்காட வைத்து விட்டது. அந்த மரம் மட்டும் கேட்டதை கொடுக்கும் கற்பத்தருவாக இருந்திருக்க கூடாதா? கேட்டதை தரும் கற்பகத்தரு. என்ன பெரிதாக இவன் கேட்டுவிடப் போகிறான்? அடுத்த கணம் தான் செய்வது தவறோ என்கின்ற எண்ணமும் அவனுக்கு ஏற்பட்டது. கோவிந்தனின் காமக்களியாட்டத்திற்கு பயந்து தப்பி வந்திருக்கும் ஒரு பெண்ணை தவறான எண்ணத்துடன் அணுகும் இவனுக்கும் கோவிந்தனுக்கும் என்ன வேறுபாடு? கோவிந்தனைப் போல் இவனும் அவனுடைய எண்ணங்களுக்கு இடமளிக்கின்றானோ? இந்த எண்ணம் தோன்றியதும் கரையை நோக்கி நகர்வதை நிறுத்தி கொண்டான். ஆனால் அடுத்த கணம் சந்திரவதனா தான் மறைந்திருந்த மரத்தின் பின்புறத்திலிருந்து வெளிப்பட்டாள். மஞ்சள் வண்ண சேலையில் தலையை துவட்டியபடியே கரையிலிருந்து அமோகவர்ஷனை நோக்கி மயக்கும் விழிகளால் மீண்டும் வலை பின்னத் தொடங்கினாள். இன்னுமா நீந்தி கொண்டிருக்கிறீர்கள்? குயிலாக ஒலித்த சந்திரவதனா அங்கிருந்த பாறை ஒன்றின் மீது அமர்ந்து தொடர்ந்து தன் பார்வையை சுழல விட்டபடியே அவனை நோக்கி அந்த காந்த கருவிழிகளில் அமோகனின் கண்கள் சிக்கிவிட அவளது தூண்டிலில் சிக்கிய மீனைப் போல் அவனை நோக்கி நீந்தி கொண்டு சென்றான். சந்திரவதனாவின் பேரழகு அவனை வாட்டி வதைக்க கரையேறிய அமோகனின் கால்கள் அவனையும் மீறி அவள் அமர்ந்திருந்த பாறையை நோக்கி நகர்ந்தன. அமோகன் தன்னை நோக்கி வருவதைக் கண்டதும் அவள் எழுந்து நின்றாள். அவள் முன்பாக வந்து நின்ற அமோகன் அவளை வெறித்து நோக்க அவளும் அருங்கி அவன் கண்களுக்குள் ஊடுருவி பார்த்தாள். அப்போதுதான் நீராடிவிட்டு கரையேறி அவளது தேகத்தில் மோதி அது வெண்மையை தந்தது. தன்னை முழுவதுமாக மறைத்து விட்டிருந்த மறந்து விட்டிருந்த அமோகன் அவளை அணைத்து கொண்டான். சந்திரவதனா அவன் பிடரை பற்றி அவனை இழுத்தபடியே நிலத்தில் சரிந்தாள்.
போர்ப்பாசறையின் கடினமான விதிமுறைகளால் பிணைக்கப்பட்டிருந்த அமோகவர்ஷனின் வைராக்கிய தலைகள் அறுபட்டுவிட சந்திரவதனாவின் அணைப்பில் சிக்குண்டு உணர்ச்சி வயப்பட்டான். சரியாக ஒரு கூரிய அம்பு சந்திரவதனாவின் நெஞ்சை பிளந்து கொண்டு பாய்ந்தது. அவள் வீலென்று அலறியபடியே நிலத்தில் சடலமாகச் சரிந்தாள். சந்திரனை பிடித்திருந்த கிரகணம் உடனே விலகத் துவங்குவது போல் மோகத்துடன் சந்திரவதனாவை பற்றியிருந்த அமோகன் அவள் இறந்து விழுவதைக் கண்டு திடுக்கிட்டு உடனேயே அவளது தேகத்தை விட்டு மோகம் விடைபெற்றது. சந்திரவதனாவை கொன்றது யார் என்கின்ற கோபத்துடன் பரபரப்புடன் எழுந்து திரும்பி நோக்கினான். கரிய துணியால் முகத்தை மறைத்திருந்த ஒரு குதிரை வீரன் கையில் வில்லம்புடன் அங்கே காட்சி தந்தான். நீண்ட காலத்திற்கு பிறகு மென்மையான உணர்வுகளை வெளியேற்ற வடிகால் கிடைத்ததால் கைக்கு கிட்டி வாய்க்கு கிட்டாத கோபத்தில் அந்த குதிரை வீரனை எதிர்கொண்டான் அமோகன். தன் மீதும் அந்த குதிரை வீரன் அம்பை எய்து விடுவானோ என்று சற்று நிதானித்தான். அவனது வாளை பாசறையின் மீதல்லவா வைத்திருக்கிறான். இந்த மனிதனை எப்படி சமாளிப்பது? குந்தள இளவரசர் வாழ்க! தங்களது உடைவாள் பத்திரமாக இருக்கிறது. கவலை வேண்டாம். நான் தங்கள் எதிரி அல்ல. தங்களை காக்க வந்த நலம் விரும்பி. இதோ இங்கே ரம்பையைப் போல் வந்து உங்களை மயக்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கும் சந்திரவதனா கோவிந்தனால் தங்களை கொல்வதற்கு அனுப்பப்பட்ட விஷக்கன்னிகை. இவளுடன் உறவாடியதும் உங்கள் தமையன் பெரிய அமோகவர்ஷனை போன்றே தங்கள் உயிரும் பிரிந்திருக்கும், அந்த குதிரை வீரன் கூறினான். அதிர்ச்சியில் அலறினான் அமோகன். ஆம் இளவரசி, நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரம் போன்ற அஸ்திரங்களை விட கொடியது கோவிந்தன் எய்து வரும் கன்னியாஸ்திரம். இந்த கன்னிகையின் உடலில் விஷம் ஏற்றப்பட்டுள்ளது. இவர்களை சீறுபவர்கள் நமன் உலகத்தை நாடுபவர்கள். உங்கள் அண்ணன் அந்த வகையில்தான் மாண்டு போனார், குதிரை வீரன் விளக்கினான். திகைப்பின் உச்சிக்கே சென்று விட்டான் அமோகன். அப்படியென்றால் என் ஒரு அண்ணன் ஒரு விஷக்கன்னிகையா மணந்திருக்கின்றான்? இல்லை இளவரசி, வேமுலா இளவரசி உஜ்வலா தேவி தன் திருமணத்திற்கு முன்பாக கோவிந்தனால் கடத்தப்பட்டு விஷக்கன்னிகையாக மாற்றப்பட்டார். தான் விஷக்கன்னியாக மாற்றப்பட்ட உண்மை அவருக்கே தெரியாது. இது முற்றிலும் கோவிந்தனின் சதிவேலை, அந்த குதிரை வீரன் சொன்னான். தான் எவ்வளவு பெரிய கண்டத்திலிருந்து தப்பித்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்ட அமோகவர்ஷன் அந்த மனிதனை நன்றியுடன் நோக்கினான். என் உயிரை காப்பாற்றியது தங்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். என் நலம் விரும்பி என்று கூறும் தங்களின் முகத்தை ஒரு தரம் காணும் பாக்கியத்தை பெற்றுவிட்டால் நான் மகிழ்வேன், அமோகன் நெகிழ்ந்து போய் கூறினான். அதற்கு நேரம் வந்து கொண்டிருக்கிறது இளவரசி. அப்பொழுது நான் யார் என்பது தங்களுக்கு தெரிய வரும் என்ற குதிரை வீரன் அமோகனை நோக்கி பணிந்துவிட்டு அடர்ந்த மரங்களுக்கிடையே குதிரையை செலுத்தபடியே மறைந்து போனான். காவலன் ஒருவன் விரைந்து வந்தான். இளவரசி, தங்களது தந்தையார் தங்களை அழைத்து வரச் சொன்னார். முனைப்பாடி இளவரசர் ரவிதேஜர் தங்களுக்கு ஆதரவினை நல்க வந்திருக்கிறார் என்றான். அமோகவர்ஷன் வியப்புடன் தன் வாள் வைக்கப்பட்டிருந்த பாறையை நோக்கி நகர்ந்தான். Thanks for வாட்சிங். Please subscribe.